Hats and Curd.
Tamil படம் இப்படி யாராவது ஒருத்தர் எடுக்கிறாங்களா அப்படின்னு சில பேர் ஆவேசம் கொப்பளிக்க வேற பேசுகிறாங்க. அந்த குணா கேவ்ஸுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிற ஒரு போர்டு மாதிரி இருக்கு, அது வந்து 500 அடி ஆழம்னு சொல்லுது.
கல்வெட்டு மாதிரி, கல்வெட்டு மாதிரி.
சுபாஷ் அண்ட் சஜித் அந்த ரெண்டு நண்பர்கள் அந்த நடந்த அந்த நிமிஷத்தில் அவங்களுடைய மன உணர்வுகள் எப்படி இருக்கும், தன்னுடைய நண்பனுக்கு ஒரு ஆபத்துன்னு தன்னுடைய உயிரை பற்றி நினைக்காம அந்த உள்ள குதிக்கிற அந்த நட்புன்ற உணர்வு இருக்குல்ல,
அது இந்த படம் செய்திருக்கிற சாதனை இருக்கே, ரொம்ப பெரிய விஷயம்.
பாடலை இன்னமும் அவங்களால ரிலேட் பண்ண முடியுதுன்றது அந்த பாடல் காட்சியோட வெற்றியா, இசையமைப்புக்கான வெற்றியா, நடிப்புக்கான வெற்றியா?
வணக்கம் பாரதி.
வணக்கம் சார்.
என்ன சினிமா ஏதாவது போனீங்களா ஓய்வு நேரத்தில்?
ஊரே பார்த்த சினிமா தான் சார் நானும் பார்த்தேன், மஞ்சுமல் பாய்ஸ்.
என்ன படம்? அதை வந்து எங்கள் ஊரில் வெளியிட்டிருக்காங்க, மதுரையில் ஒரு தேட்டரில்.
சரி. ம்.
தமிழில் போட்டிருக்காங்க, மஞ்சு மேல் பாய்ஸ். எனக்கு சிரிப்பு வந்தது. மஞ்சுமல் பாய்ஸை இந்த மாதிரி தமிழாக்கம் பண்ண யாரா பண்ணது?
பார்த்தீங்களா நீங்கள் எப்படி இருக்கு படம்?
படத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
உங்கள் அளவுக்கு போய் பார்க்குறதுக்கு எனக்கு அவகாசம் இல்லை.
ஆ ஆமாம், உங்களை வந்து அங்கே கூப்பிடுறாங்க, இங்கே கூப்பிடுறாங்க.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற, ஆனால் ஒருவேளை தேட்டருக்கு கூப்பிடல, அதனால் போகல. அதாவது ஒரு சினிமா பார்த்து ஒரு 3 மணி நேரம் போய் உட்கார அளவுக்கு நமக்கு பொறுமை கம்மி. ஆனால் இந்த படத்தை பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்குது. ஒன்றும் இல்லாமல் தொடங்கின ஒரு கதையை வச்சுக்கிட்டு இன்றைக்கி பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படின்னு சமீபமாக உங்களுக்கு தெரியும்ல, தமிழ் சினிமா தியேட்டர்கள் எல்லாம் ரீ ரிலீஸ் தான் ஓடிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
புது படங்கள் வந்தால் வர்றதுன்னு தெரியல, வர்ற வேகத்தில் ott பிளாட்ஃபார்முக்கு போயிடுது. பெரிய தலைவர்கள் படங்களே அந்த மாதிரி ஆகுது. இந்த ரீ ரிலீஸ் காலத்தில் ஒரு மலையாள படம், ஒன்று படம் இல்லை, 2-3 படம் இப்போ சமீபமாக வந்தது. அது இந்த படம் செய்திருக்கிற சாதனை இருக்கே, ரொம்ப பெரிய விஷயம்.
அந்த படம் வந்து ஏன் இவ்வளவு கொண்டாடப்படுகிறதுன்றது வந்து நிறைய பேருக்கு பயங்கர வியப்பாக இருக்குது. அது கொண்டாடுறதோடு விட்டால் பரவாயில்ல, உடனே நம்ம ஊரில் கூடவே ஆரம்பிச்சிடலாம், தமிழ் படம் இப்படி யாராவது ஒருத்தர் எடுக்கிறாங்களா அப்படின்னு சில பேர் ஆவேசம் கொப்பளிக்க வேற பேசுகிறாங்க. மலையாள படம் எவ்வளோ ப்ரீஸியாக, எவ்வளோ இதுவாக இயல்பாக இருக்குது அப்படின்னு. எனக்கு அந்த ஒப்பீடு அவ்வளோ சரியில்லையோன்னு எனக்கு பட்டது. ஆனால் ரொம்ப நல்ல தமிழ் படங்களும் வந்துட்டு தானே இருக்குது இப்போ. இந்த படம் ஏன் பிடிச்சிருக்குன்னாக்கா, இளைஞர்கள், இளம் வயதில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே காதல் அளவே நட்பும் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பவித்திரமானது.
அந்த பவித்திர நட்பினுடைய அந்த ஒரு மேன்மையை கொண்டாடுகிற ஒரு படமாக அது இருக்கிறதுனால தான் அவ்வளோ அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
படம் தொடங்கி ஒரு 10-15 நிமிஷம் வரைக்கும் ஜாலியாக போகிறது. டெவில்ஸ் கிச்சன் அந்த ஏரியாவுக்குள்ளே போய் பையன் விழுந்த பிறகு சீட் நுனியில் உட்கார்றவங்க கடைசி காட்சி வரைக்கும் அதே நிலையை மெயின்டைன் பண்ணுது அந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் எனக்கு வந்து அவங்களுடைய கற்பனையில் ரொம்ப ஆச்சரியமாகப்பட்ட விஷயம் என்னன்னாக்க, அந்த லொக்கேஷனை அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது உண்மையிலேயே நடந்த ஒரு கதை தான். 2006 செப்டம்பர் அப்போ வந்து உண்மையிலேயே அந்த ஒரு பையன் விழுந்து அந்த குரூப்பாக போனவங்களில் இன்னொருத்த அந்த சஜி அவன் உள்ளே போய் உண்மையில் அவன் இறங்கினது வந்து கிட்டத்தட்ட 80 அடி அப்படின்னு சொல்கிறாங்க. 80 அடி உள்ளே இறங்கி தன்னுடைய நண்பனை வந்து அந்த கயிறு போட்டு எடுத்து மேலே வந்திருக்கான். இந்த படத்தில் காட்டுவது 120 அடின்ற மாதிரி காட்டுறாங்க. இந்த இடத்த தான் குணா படத்துக்கு லொக்கேஷனை அவங்க போய் தேடி பிடிச்சிருக்காங்க. 1992 குணா படம் வந்தது.
91, 92.
அப்போ வந்தபோது லொக்கேஷனுக்காக இந்த இடத்த அவங்க வந்து தேடி போய் பிடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகுதான் இது குணா கேவ்ஸ். அதற்கு முன்னாடி இது வந்து டெவில்ஸ் கிச்சன் தானே அதனுடைய பேர். 1955 செண்பக நாடார் அப்படின்றவர் வந்து வழக்கமாக இந்த பகுதிக்கு, இந்த டெவில்ஸ் கிச்சன் அந்த கேவுக்கு வந்து வருவாராம். அவர் ஒவ்வொரு ஆண்டும் அங்கே வருவாராம். வர்றபோது யாராவது சில பேரை கூட்டிகிட்டு வருவாங்க. மெயினாக எதுக்கு வர்றாருனாக்க, அந்த கூழாங்கல் சிலதை அங்கே போட்டு பார்த்து அது கீழே போய் மோதுகிற சத்தம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கேட்கும். உன்னை போட்டு டொப்புன்னு அடுத்த நிமிஷம் சத்தம் கேட்குது இல்லை, அந்த மாதிரி கேட்காதான். ஏன்னா இது அதனுடைய பாதையை அதை தேர்ந்தெடுக்கிறது. இப்போ இந்த ட்ராப்பும் போது எப்போவுமே அதற்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்னன்னாக்கா, ஷார்ட்டஸ்ட் ரூட்டை தான் அது தானே செலக்ட் பண்ணிக்கும். இருப்பதிலேயே குறுகிய பாதையை தான் அது செலக்ட் பண்ணும். அப்படி போய் விழுந்தாலுமே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அதை போய் கீழே தட்டுன்னு மோதுற சத்தம் கேட்கும். அதை வந்து கேட்டு அனுபவிப்பது அவருக்கு ஒரு பெரிய ஆர்வமாக இருந்திருக்கு. 1955 அவர் வந்து 2 பேர பிள்ளைகளோடு அங்கே போயிருக்காரு.
அவர் விழுந்துட்டார் அதில்
அங்கே போய் அந்த கூழாங்கல்லாம் போட்டு பார்த்துட்டு கிளம்பும்போது என்ன நேரம்னு தெரியல, உள்ள அவர் தவறி விழுந்துட்டார். அந்த குழந்தைகள் 2 பேரும் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அங்கேயே அழுதுட்டு நின்று இருக்காங்க. தாத்தா வந்துருவாருன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் ரொம்ப நேரம் அவங்களோட அழுகை குரல் கேட்ட பிறகு அந்த பகுதியில் இருக்கிறவங்களும் வந்து என்னாச்சுன்னு கேட்டு அதற்கு பிறகு இந்த மாதிரி அவர் விழுந்துட்டாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி காப்பாத்துறதுன்றதை பற்றி அவர்களுக்கு ஒரு சரியான இது இல்லை.
தெரியாது.
அந்த பகுதியில் இருந்த குப்புசாமி முதலியார் என்றவர் வந்து ரொம்ப ரொம்ப துணிச்சல்காரர். இந்த குழந்தைகள் அப்புறம் அது ஊருக்கு விஷயம் போய் எல்லாருமே வந்துட்டாங்க. அவர் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தெரிந்த பிறகு அவருடைய உடலையாவது மீட்டெடுத்து அதை சரியான முறையில் அதற்கான இறுதி சடங்குகளை செய்யணும்னு அவங்க ரொம்ப விரும்பியிருக்காங்க. அதற்காக பெரிய அளவு பணமும் கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க அவங்க. அப்போ அந்த குப்புசாமி முதலியார்ன்றவர் அந்த பகுதியில் வசிக்கிறவர். அவர் நான் உள்ளே போய் இறங்கி இந்த உடலை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி அவர் எவ்வளவு ஆழம் உள்ளே போனாருன்றதை பற்றி சரியான தகவல் இல்லை. அந்த குணா கேவ்ஸுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிற ஒரு போர்டு மாதிரி இருக்கு, அது வந்து 500 அடி ஆழம்னு சொல்லுது.
கல்வெட்டு மாதிரி, கல்வெட்டு மாதிரி.
அது உண்மையான்றது தெரியல. 500 அடி ஆழம் ஒருத்தனால ஆக்சிஜன்லாம் இல்லாமல் இறங்க முடியுமான்னு தெரியல.
அதுவும் ஒரு உடலை தூக்கின்னு மேலே வர மாதிரி.
தூக்கிக்கிட்டு ஆமாம், கயிறு போட்டு அவர் எடுத்துட்டு வந்திருக்காரு. 120 அடின்னு சில பேர் சொல்றாங்க. இவர் வந்து குப்புசாமி முதலியார் அந்த உடலை எடுத்துட்டு வந்துட்டாரு. எடுத்துட்டு வந்து அந்த உறவுக்காரர்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காரு. ஆனால் அதுக்கு பிறகுதான் ரொம்ப நெகிழ்வான ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. இந்த உடலை எடுத்துட்டு வந்து எவ்வளோ ரிஸ்க் இல்லை, அவர் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்ததுக்காக அவருக்கு 1955ல் அவருக்கு ஒரு நாள் அல்லது ஒரு 2 நாள் டைம் ஆயிருக்கு உள்ளே போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அவருக்கு வந்து 25,000 ரூபாயை வந்து அவங்க கொடுத்தாங்களாம்.
ஏ
அந்த காலத்தில் 25,000 ரூபான்றது எவ்வளோ பெரிய தொகை.
ரொம்ப பெரிய தொகை.
ஆனால் அவர் அதை மறுத்திருக்காரு. இது வந்து நான் பணத்துக்காக நான் இதை இறங்கலை, இது ஒரு ஒரு உயிருக்கு கிடைக்க வேண்டிய இறுதி மரியாதையை நீங்கள் நல்லபடியாக போய் செய்யுங்கன்னு சொல்லி அந்த பணத்தை அவர் வாங்க மறுத்திருக்காரு. இதை வந்து அவருடைய மகள், அந்த குப்புசாமி ஐயாவுடைய மகள் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்கிறத நான் பார்த்தேன். இதை தான் அந்த இடத்துல ஒரு சின்ன போர்டு மாதிரி வச்சுருக்காங்க, செண்பக நாடார் விழுந்த இடம்னு சொல்லி வச்சுருக்காங்க.
அதை தேடி குணா படத்தோட குரூப் போய் அது 32 வருஷம் கழித்து மஞ்சுமல் பாய்ஸாக மாறி இவ்வளவு பாப்புலர் ஆயிருக்கு. அதில் அந்த டெவில்ஸ் கிச்சன்னு ஏன் சொல்கிறாங்களா, அங்கேருந்து ஒரு வெள்ளையாக புகை மாதிரி வருமா. அதாவது புகைன்னா என்ன, அந்த பனி மூட்டம் இருக்கு இல்லையா, அந்த மிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வருமா. அது பார்க்குறது இவங்க எல்லாம் சொல்லுவாங்களா, அங்கே ஏதோ பேய்கள் சமைக்குது, அதில் இருந்து புகை வருதுன்னு சொல்லி டெவில்ஸ்.
உள்ள பிசாசு சமைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ஹைலி பேட் இன்ஃபெஸ்டட். அது நான் அவ்வளவு வௌவால்கள் வசிக்கிற ஒரு இனம் அது. அப்போ அந்த சூழலை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இவங்க எப்படி போய் அங்கே படம் எடுத்தாங்கன்னு எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது.
இவங்க கொஞ்சம் வெளிப்புறமாக எடுத்துட்டு மீதியை செட் போட்டு எடுத்துருப்பாங்க இல்லையா, அதானே கரெக்டு இல்லையா?
இருக்கலாம். ஆனால் அந்த அந்த பகுதிக்கு தேடி போய் இவங்க வந்து படம் எடுத்ததே ஒரு பெரிய அட்வென்ச்சர்ன்னு தான் நான் நினைக்கிறேன். இயற்கை வந்து தனக்குள்ள எப்படிப்பட்ட ஆச்சரியங்களை பொதித்து வைத்திருக்கிறது,
நாம் இவ்வளவு இயற்கையை கெடுத்த பிறகும் இன்னும் அறியப்படாத பல இடங்கள், சில உண்மைகள் இயற்கையில் இருக்க தான் செய்யுது.
எவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கத்தான் இருக்கு.
ஏன்னா நம்ம வந்து ஊரெல்லாம் கெடுத்து வச்சு ஏரிகளை கெடுத்து மலைகள் காடுகளை கொள்ளையடிச்சிருக்கிறோம். ஆனாலும் இயற்கை தன்னகத்தே மிக அரிய பொக்கிஷங்களை வைத்து கொண்டே இருக்கிறது.
சுபாஷ் அண்ட் சஜித் அந்த 2 நண்பர்கள், அந்த நடந்த அந்த நிமிஷத்தில் அவங்களுடைய மன உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருந்தது. இது படத்தில் பார்க்குற போதே சந்தோஷமாக இருக்கிறவங்க திடீர்னு ஒருத்தர் விழுந்துட்டான்ற போது தேட்டரில் இருக்கிற அத்தனை பேரும் அப்படின்ற ஒரு உணர்வு. ஏன்னா கதையெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் போகிறாங்க, இருந்தாலும் கண்ணு முன்னாடி இருக்கிற ஒருத்தர் திடீர்னு உள்ளே விழுந்துட்டான்ற போது
அவங்கள தேடி வர்ற போலீஸ் மற்ற அந்த வனத்துறை எல்லாரும் முதல் கேள்வி அவங்க கேட்குறது என்னென்னா, அது இல்லை, நீங்கள் எல்லோரும் பிளான் பண்ணி அவனை கொன்னுட்டீங்களா?
நீ எதுக்காக போன? ஓ, அப்படிதான் கேட்குறாங்க.
ஏன்னா அப்படி தான் முதல்ல விசாரிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு எல்லாரும் கூடி அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸில் வர்றாங்க.
அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் எல்லா விதத்துலேயும் அந்த நண்பனை கைவிட்டுட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே அவன் முனகிற அந்த சின்ன சத்தத்தை கேட்டு அந்த பையன் வந்து அந்த மாதிரி ஒரு சத்தம் வந்த பிறகு அவனை விட்டுட்டு போனால் நான் அப்புறமா எப்படி தூங்குவேன்ற மாதிரி அந்த பையன் வந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு உள்ளே இறங்குறான்.
அந்த பையனுக்கு கேட்டது ஃப்ரெண்டுக்கு
இப்போது உள்ளே இறங்கி அவனை நண்பனை உயிரோட காப்பாற்றிட்டு வந்துட்டான். அது ஒரு பெரிய செலிப்ரேஷன் தான். தன்னுடைய நண்பனுக்கு ஒரு ஆபத்துன்னு தன்னுடைய உயிரை பற்றி நினைக்காம அந்த உள்ள குதிக்கிற அந்த நட்புன்ற உணர்வு இருக்குல்ல, அது அந்த வயதில் மாத்திரம்தான் சாத்தியம்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த இளமைக்கே உரிய ஒரு பெரிய வரம் அது. கொஞ்சம் வயதாக வயதாக எல்லாத்துலேயுமே ஒரு பிடிப்பு, ஒரு நெருக்கம் குறையிறது. இளமைக்கு மட்டும்தான் இந்த துணிச்சல் வரும்.
இல்லை, அது தன்னையே கொடுக்கிற அந்த நட்புன்றது வந்து எல்லா வயதில் வர நட்புமே ரொம்ப புனிதமானது தான். ஆனால் அந்த இளமைக்கு இருக்கிற அந்த ஒரு தைரியம் இருக்குது பாருங்க. நாங்கள் சின்ன வயசில் வசித்த பகுதியில் இந்த குரூப்பாக பசங்க இருப்பாங்க, எல்லாருமே பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. எல்லாம் கிரிக்கெட் விளையாடுறதுக்காக ஒரு இடத்துக்கு போனாங்க. இந்த பால் போய் எங்கேயோ விழுந்தது, ஒரு பையன் அதை துரத்திக்கு போனான். அந்த இடத்துல ஒரு கழிவு நீர் அந்த இது மாதிரி ஒன்று இருந்தது.
டிச் மாதிரி.
இவன் என்ன ஏதுன்னு யோசிக்காம பால் எடுக்கிறதுக்காக ஒரு பையன் உள்ளே குதிச்சிட்டான். உள்ளே குதிச்சவனால வெளியில் வர முடியலன்னு உடனே எங்களினுடைய நண்பன், அந்த பையன் பேர் சந்துரு, ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் அப்படியே உள்ளே குதிச்சான். உள்ளே குதிச்சு ஃப்ரெண்டை பிடிச்சி இழுத்துட்டான். அந்த ஃப்ரெண்டு பொழைச்சிட்டான், ஆனால் இவன் இறந்துட்டான். அவனுக்கு அப்போ 20-21 வயது கூட இருக்காது. ஆனால் நட்புன்றது வந்து தன்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இளமைக்குரிய அந்த துணிச்சலோட உள்ள குதிக்குது பாருங்க.
அதற்கான உடல் தகுதி அவங்களுக்கு இருக்கு இல்லையா?
இருக்கு.
ரெண்டாவது, இவங்க கயிறு இழுக்கும் போட்டியில் ஜெயித்தவங்க, அந்த பழகினவங்கன்றது ஒரு முன்னாடியே காட்டிடுறாங்க.
முன்னாடி அதை காமிச்சு தயார்படுத்திடுறாங்க.
அது உண்மையில் நடந்திருக்குல்ல. So the robust health and body, அது ரெண்டும் சேர்ந்து அவங்களுக்கு உதவுது. எதுவாக இருந்தாலும் எத்தனை பேர் போயிருக்கானுங்க, ஒருத்தன் தானே குதிச்சிருக்கான் இல்லையா?
ஆமாம்,
மற்றவங்க அது வந்து ரிஸ்க்குன்னு அவனுக்கு உணர்த்துறாங்க. ஆனாலும்
ஆனாலும் அப்படி விட்டுட்டு வர முடியாதுன்னு நினைப்பது தான் நட்பாக இருக்குது. அதனால தானே ஒடுக்க இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்ற குறள் வந்து இவ்வளவு காலத்துக்கு பிறகும் ஒளியோட துலங்குகிறதுனாக்கா அதுக்கு இதெல்லாம் ஒரு லிவிங் எக்ஸாம்பிள்ஸ். நழுவுகிற உடையை போய் கை எவ்வளவு விரைவாக போய் பற்றுமோ அப்படிதான் ஆபத்தில் இருக்கிற நண்பனுக்கு கை கொடுக்கறதுக்கு அதே விரைவோடு இவன் போவான் அப்படின்னு சொன்ன குறள் வந்து இன்றைக்கும் அப்படியே ஒரு சத்திய வாக்கா இருக்கு.
நழுவுகிற உடை மட்டும் இல்லை, நழுவி போன நண்பனையும் போய் கூட்டு வரான்றது பெரிய விஷயம். சமீப காலமாக மலையாள படங்கள் தமிழ்நாட்டில் மிக பிரபலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரேமலுன்னு ஒரு படம், அது காதல் இது. பிரம்ம யுகம்னு ஒரு படம் கூட மம்முட்டி நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்ன நீ சினிமாக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா படத்தையும் பற்றி அவ்வளோ அப்டேட்டடாக இருக்கீங்க நீங்கள்.
ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது தப்பாங்க. ஆனால் சினிமாவை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ உங்களை மாதிரி அறிஞர்களோட உட்காந்து பேசணும்னா நான் என்ன பண்ணுறது?
மலையாள படங்களில் வந்து பொதுவாகவே நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னாக்க, ரொம்ப ரொம்ப நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நபர்கள் தான் அங்கே வந்து திரையில் வந்து வராங்க. ஒரு கூடுதலான ஒரு எமோஷன், ஒரு கூடுதலான வசனம் எதுவுமே அதில் வந்து இருக்கிறது இல்லை.
தேவையற்ற ட்விஸ்ட்ஸ் இருக்கிறதில்ல.
ஆமாம்,
இப்போ திடீர்னு ஒரு கயிறு பாதி அருந்ததா அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வல் விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் கிடையாது. It goes as it is. அது
இந்த படத்தை தயாரித்தவங்களுடைய கற்பனையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அது எப்படியோ அந்த குணா படத்தில் பாடப்பட்ட பாடலினுடைய அந்த அந்த பாட்டை அவங்க கொண்டு வந்தது வந்து ஒரு அபாரமான கற்பனை திறன். அந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணது சரி, பட் அந்த லொக்கேஷனில் ஒலித்த ஒரு பாடலை அவங்க கொண்டு வரும்போது அது தேட்டரில் அதை பார்த்தா அது வந்து நம்பவே முடியல.
அவ்வளோ பேர்
எல்லாம் எந்திரிச்சு டான்ஸ் ஆடுது. சின்ன பசங்க ஆடினா பரவாயில்ல, எல்லாம் வயசானது அது இது அத்தனை சேர்ந்து குதிக்குது.
பாடா. இதுதான் மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல,
காதல் அல்லானோட அந்த எக்கோ வருதுல்ல, தேட்டர் முழுக்க எக்கோவை சொல்லிட்டு இருக்காங்க.
அதையும் தாண்டி
புனிதமானதுன்னு சொல்லும்போது.
அது அவங்க நல்ல உத்தி. அதனாலேயே இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் மிக பிரபலமாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா அதுக்கு பெரிய வசனங்களை டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பது தேவையில்லை. இருந்தாலும் இந்த பாட்டு இருந்த பிரபலத்தில் மக்கள் அப்படியே ஈர்க்கப்பட்டு அதோட ட்ராவல் பண்ணுறாங்க.
ஆமாம், அப்போ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நட்பை செலிப்ரேட் பண்ணினதுன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது 32 வருஷம் முன்னாடி வந்த ஒரு படத்தை அதில் இருக்கிற ஒரு பாடல் அது இன்றைக்கும் அவ்வளவு பசுமையாக இந்த பசங்கள பாதி வந்து அந்த பாட்டு வந்தப்போ பிறந்தே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பாடலை இன்னமும் அவங்களால ரிலேட் பண்ண முடியுதுன்றது அந்த பாடல் காட்சியோட வெற்றியா, இசையமைப்புக்கான வெற்றியா, நடிப்புக்கான வெற்றியா அது சொல்ல முடியல.
இந்த மாதிரி 32 வருஷம் முன்னாடி ஒரு சினிமா எடுக்க துணிந்த திரு கமலஹாசன் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படி பார்க்கணும். ஏன்னா வந்த காலத்தில் அது பெருமையாக ஓடலை, பெரிய அளவு கலெக்ஷன் ஓடலை.
உண்மையா
ஆனால் இவ்வளோ காலம் கழித்தும் அது நினைக்கப்படுகிறது, அன்பே சிவம் மாதிரி.
அந்த படத்தில் சின்ன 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 சின்னதாக குணா படத்தில் நான் சொல்கிறேன், எவ்வளவு இனிமைகள் இருக்குது தெரியுமா? ஜனகராஜ் பிரமாதமாக நடிச்சிருப்பார் அந்த படத்தில். அந்த படத்தில் வந்து அவர் தான் நம்பர் 1 வில்லன். அவர் எல்லா தீமைகளுக்கும் துணை போகிற ஒரு கதாபாத்திரம் அது. அந்த படத்தில் நடித்த அந்த கதாநாயகி அவ வந்து அவங்க நடிக்கலை அப்புறமா அதில் அவங்கள வந்து கடத்தி, இது ஸ்டாக்ஹோம் சின்ட்ரோம் அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் அவங்க நிறைய படம் நடிக்கலை.
கடத்திக்கிட்டு போன ஒருவனையே அந்த பெண் காதலிக்க ஆரம்பிப்பது ஸ்டாக்ஹோம் சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க.
அமர்க்களம்னு ஒரு படத்தில் வந்தது இல்லை பின்னாடி அதே மாதிரி.
அதுலேயும் இது வந்தது. இதில் வந்து ஆனால் அந்த ஸ்டாக்ஹோம் சின்ட்ரோமே இன்னும் எம்பெலிஷ் பண்ணியிருப்பார். என்னென்னா இவளுக்கு இந்த கடத்தி வரப்பட்ட அந்த பெண் வந்து அந்த குணாவை பற்றி நான் யாருன்னு உனக்கு தெரியுமா, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்ல கொடுக்க சொல்ல. ஏன்னா அவள் பெரிய கோடீஸ்வரி, மிகப்பெரிய ஒரு வணிக சாம்ராஜ்யத்துக்கான ஒரே தலைவி வந்து அவள் தான். ஆனால் அவளுக்கு என்ன தெரியுதுனாக்க, இவ காணாம போனது நல்லதுன்னு சொல்லி சுற்றி இருக்கிற அத்தனை கூட்டமும் ஏற்கனவே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருத்தன் தானே இவளை கடத்திட்டு வந்திருக்கான், இவளை நாம் கொன்னுட்டா பழி அவன் மேலே தான் போகும்னு அத்தனை பேரும் அவளை கொல்லுவதற்கு தயாராக இருக்கிற போது உண்மையான அன்பை குணாட்ட மாத்திரம்தான் அவள் வந்து பார்க்க முடியுது அவளால்.
இவங்க தான்
அதனால தான் அவள் வந்து தன்னுடைய மனசை மாற்றி அவனை திருமணம் பண்ணிக்கிறான். அவளை ரெஸ்கியூ பண்ணும்போது அவங்க ரேகா நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். அவங்க வந்து இந்த பொண்ணோட கையை பிடிச்சிக்கிட்டு, நல்ல வேளை நீங்கள் குணாவுக்கு அவன் மன சமாதானம் ஆகிறதுக்காக அவனை ஏமாற்றி தாலியை கட்டிக்கிட்டீங்க, வெளியில் வந்தோன்னே அதை எடுத்து போட்டுடலாமா, no I am Mrs Guna அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த துயரமான கிளைமேக்ஸ், அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிடுற மாதிரி.
மஞ்சுமல் பாய்ஸ் வந்த பிறகு ஒரு சின்ன விஷயம் ரொம்ப பரவலாக இருக்குது. என்னென்னா, அட்வென்ச்சரஸ் யங்ஸ்டர்ஸ் இது மாதிரி இடங்களுக்கு போய்,
சார், எதுக்கு தான் அங்கே போய் அந்த இடத்துல போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா தான் அட்வென்ச்சர் இருக்கா? இது வந்து அந்த வயதில் அது பெரிய அட்வென்ச்சர் தான். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க அப்பா அம்மாவுடைய மனது எப்படி இருக்கும்?
ஏன்னா இப்போ எல்லாரும் ரீல்ஸ் போடுறேன், விலாக் போடுறேன்னு சொல்லி போகிறாங்க இல்லையா? இப்போ குன்னூர் பக்கம் யாரோ ஒரு பையன் போய் விழுந்திருக்கான், தேனீக்கள் விரட்டி அவங்க
இது வந்து அங்கே இருக்கிற வனக்காவலர்களுக்கு இல்லை போலீஸ்க்கு எவ்வளோ பெரிய
ஒரு திரைப்படத்தை பார்த்தா அந்த காட்சியை ரசித்து சந்தோஷப்படணுமே தவிர நானும் அங்கே போனேன் அப்படின்றது, சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கிட்டு போகலாம், அங்கெல்லாம் போனால் டிக்கெட் வாங்கிடணும், அது தேவையில்லாத வேலை அது.
தலைவலி. உடனே நானும் அங்கே போய் குதிக்கிறேன்.
அதனால் எனக்கு என்னவோ சினிமாக்களை பார்த்து ரசிக்கணுமே தவிர தானும் அது மாதிரி இருக்கிற முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுது.
ஆமாம், ஆனால் மனதினுடைய ஆழத்திலே உறங்கி கிடக்கிற நட்பை எல்லாருக்கும் நினைவுபடுத்தின விதத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் உண்மையிலே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம்.
மஞ்சுமல் பாய்ஸ் இல்லைங்க, மஞ்சு மேல் பாய்ஸ்.
<laughs>
Hats and Curd.